வல்லமை உள்ளவர். வேதம் சொல்லுகிறது, அவரை பிடிக்க போனவர்கள் முதலாவது அவருடைய சரீரத்தை தொடும்போது அவர்கள் கீழே அவர்கள் விழுந்து விட்டார்கள். அவருடைய வல்லமைக்கு முன்பாக அவர்களாலே நிற்க முடியவில்லை. ஏன் ஆண்டவர் வேற ஏதாவது செஞ்சிருக்கலாமே, ஆண்டவர் வேற மாதிரி நம்மை வந்து ரட்சித்திருக்கலாமே, இப்படி பல மனிதர்களுக்கு கேள்வி எழும்பலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஆண்டவர் இந்த முழு உலகத்தினுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு ஆண்டவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கர்த்தர் ஒவ்வொருவரை கர்த்தர் எழுப்பினார். ஆசாரியர்களை கர்த்தர் எழுப்பினார், கர்த்தர் தீர்க்கதரிசிகளை எழுப்பினார். ஆனால் இவை எல்லாவற்றிலையும் ஜனங்கள் கீழ்ப்படியாமல் ஆண்டவரே ஆண்டவரே இந்த உலகத்திற்கு வந்து தன்னுடைய முழு ரத்தத்தையும் கர்த்தர் சிந்தி நமக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை ஆண்டவர் தந்தார். அப்பொழுது இந்த உலக வாழ்க்கையை ஆண்டவர் முடித்து அவர் போகும்போது அந்த சிலுவையிலே ஆண்டவர் பல இடங்களிலே அவரை திருப்பி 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 கேள்விகளை கேட்டார்கள். இல்ல நீ சொல்லு, நான் உன்னை விடுதலையாக்க வேண்டும், இவங்கெல்லாம் இப்படி சொல்லுகிற குற்றப்பழி உண்மையானதா, இவர்கள் சரியாதான் சொல்லுகிறார்களா? ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் அமைதியாய் இருந்த ஆண்டவர் அந்த கல்வாரி சிலுவையிலே வேதனையின் மத்தியிலே இந்த 7 வார்த்தையை பேசுகிறார். அதுல முதல் வார்த்தை என்ன பேசுறார் அப்படின்னு சொன்னா, அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து